ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். எங்க ஊருடைய காளியம்மன் கோவில் கும்பாபிஷேகத்திற்காக மதுரையில் இருக்கக்கூடிய நூபுரகங்கை தீர்த்தம் வந்து நான் எடுத்துட்டு வந்திருந்தேன். அதே மாதிரி சேலத்தினுடைய பெருமை அப்படின்னு சொன்னா காவிரி தண்ணி தான். அந்த காவிரி தண்ணியும் இந்த நூபுரகங்கையும் கலந்து தீர்த்த குடம் வந்து புறப்பட்டாச்சு. தீர்த்த குடத்துக்கு முன்னாடி குதிரைகளும் காளைகளும் அணிவகுத்து வந்தது ரொம்பவே அழகா இருந்தது. பம்பையும் உரிமையும் முழங்க பட்டாசு படபடன்னு வெடிக்க ராஜ நடை போட்டு முன்னாடி அஸ்வம் கிளம்ப, அதை தொடர்ந்து கம்பீரமாக காளைகள் எல்லாம் அணிவகுத்து வர, அதை தொடர்ந்து இந்த கும்பாபிஷேகத்துக்காக மக்கள் கொண்டு வந்த தீர்த்த குடத்தினுடைய அணிவகுப்பு, முளைப்பாரியினுடைய செழிப்புன்னு பார்க்க கண் கோடி வேணும், அவ்வளோ அழகா இருந்தது. என்னதான் பனிக்காலமா இருந்தா கூட பகல் பொழுதுல கொஞ்சம் வெப்பம் ஜாஸ்தியா தான் இருந்தது. ஆனா அதெல்லாம் பொருட்படுத்தாம ரொம்ப சந்தோஷத்தோட எல்லாருமே தீர்த்த குடம் எடுத்துட்டு வந்துட்டாங்க. தீர்த்த குடம் கோவிலுக்கு வந்த உடனே எல்லா தீர்த்தங்களையும் ஒரு புது டேங்க்ல வந்து சேகரிச்சு வச்சாங்க. தீர்த்த குடம் எடுக்கக்கூடிய அந்த வைபவம் ரொம்ப சிறப்பா அற்புதமா நிறைவு பெற்றதுக்கு அப்புறமா கோவிலுக்கு வந்திருக்க எல்லா பக்தர்களுக்குமே அருமையான அன்னதானம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா குறிப்பிட்ட நாள் நெல்லுல தான் வந்து நம்ம அந்த சாமியை போட்டு வச்சிருப்போம். முதல்ல வந்து தண்ணிலையும் அதுக்கப்புறமா நெல்லுலையும் போட்டு வச்சிருப்போம். அந்த விக்கிரகங்கள் எல்லாத்தையுமே இப்ப எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளுடைய பூஜையை ஏற்பதற்காக ஓங்காளியம்மன் தயாராயிட்டே வந்துட்டு இருக்கிறாங்க. அவளுடைய அருட்கடாட்சம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். Thanks for வாட்சிங்.